எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. So இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் வந்து புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல் டாப்பிக்கே வந்து பார்த்தீங்கன்னா கல்கி படத்துடைய பாகம் 2க்காக பயங்கரமான ஒரு பேட்டர்னில் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் வந்து போயிட்டுருக்கு அப்படிங்கிறது தெரியும். ஸோ கமல் சாருடைய கால் ஷீட் வந்து கிட்டத்தட்ட 35லேருந்து 40 நாட்கள் வரைக்கும் கேட்டிருக்காங்க. ஏன்னா பயங்கரமான ஒரு இன்புட்டில் கமல் சார், அமிதாப் பச்சன் அவர்கள் மற்றும் பிரபாஸ் அவர்களுடைய ஃபைட் சீக்வன்ஸ் வந்து இருக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம் ஏற்கனவே. ஆனால் இப்போ நிறையா கிரிட்டிக்ஸ்டேருந்து என்ன ரெஸ்பான்ஸ் வருது அப்படின்னா, இந்த படம் கமல்ஹாசன் அப்படி இல்லை அமிதாப் பச்சன் ரெண்டு பேரும் தூக்கிட்டோம்னா பிரபாஸோடைய கேரக்டருடைய ஆர்க்கு ரொம்ப ரொம்ப டவுனாக இருக்குது ஃபஸ்ட் பார்ட்டில். ஸோ அது வந்து எப்படி ஃப்யூச்சரை டெவலப் பண்ண போகிற டேரக்டர் அப்படின்ற மாதிரி தெரில அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள். இன்னொன்று, ஸ்கிரிப்ட் சரியில்லை, வீக்காக இருக்குது, ஸ்க்ரீன் ப்ளே ஸ்லோவாக இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் வந்து கிரிட்டிக்ஸ் ரிவ்யூ வந்து வந்துச்சு. ஆக்சுவலாக இந்த படத்தோடைய ஃபஸ்ட் பார்ட்டுக்கான ஒரு சின்ன சின்ன லீடு, எதுக்கு இவர் இப்படி வராரு, எதற்கு இந்த ஒரு இதில் நல்லவனாகவும் வராரு கெட்டவனாகவும் இருக்கார், அவர் உடம்புக்குள்ளே டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் தொட்ட உடனே ஏன் அவர் வந்து பழைய டைப்புக்குள்ள ஒரு உருவமாக வந்து அவர் மாறுறாரு அப்படின்ற எல்லா டீட்டெயிலிங்கையும் வந்து இன்னும் அவர் கொடுக்கவே இல்லை. ஸோ இந்த கிரிட்டிக்ஸ்க்கு அது வந்து புரியவே இல்லை ஆக்சுவலாக. ஸோ செகண்ட் பார்ட்டில் தான் பிரபாஸோடைய கேரக்டருடைய ஆர்க்கும் கமல் சாருடைய கேரக்டருடைய ஆர்க்கும் வந்து இன்னும் தெளிவாக வந்து காண்பிக்கப்படும். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி 7 காம்ப்ளெக்ஸ் தான். சுப்ரீம் யாஸ்கின் அவருடைய தலைமையில் தான் வந்து கலி அப்படின்ற அந்த இன்விசிபிள் காட் இருக்கும் அப்படின்றது தான் ஸ்கெட்சு. ஸோ இப்படி ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. இவங்க எதுவுமே தெரியாமல் வந்து பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்கிறது அப்படிங்கிறது நகைப்புத்தன்மையாக இருந்தது, ரொம்ப கேவலமாக இருந்தது. ஏன்னா இவங்களாம் ஒரு கிரிட்டிக்காட அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. சரியா, அடுத்து டிஎம்கேக்கு சப்போர்ட்டாக கமல் சார் வந்து நின்று இந்த இந்தியா அலையன்ஸுக்காக வந்து நின்னார். அடுத்து இப்போ 2026 என்ன ஃபேக்ட்டுங்கிறது தெரியல. அதுக்குள்ளேயும் வந்து கமல் சார் வந்து டிஎம்கே சொம்பு தூக்குறாரு, ஆச்சு ஊச்சின்னு பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ நிலைமையை பாருங்கள். பிரதமர் மோடி அவர்களே கலைஞர் நூற்றாண்டு விழாவில் நாணயம் வெளியிடுறாங்கன்னு சொல்லிட்டு இவர் தான் ஒரு நேஷனுடைய பயங்கரமான லீடர், இவரை மிஞ்சிய லீடர் எவனா இருக்கானா ஆச்சு ஊச்சின்னு சொல்லி ஒரு பெரிய வாழ்த்து மடலே வந்து அனுப்பியிருக்காரு. இதை பார்த்தவொடனே டிஎம்கேக்கு பெரிய ஜொம்பா இருப்பான் போலேவன் மோடி அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. எப்போ அண்ணாமலை மோடியை ஸ்டாலினுக்கும் உதயநிதி ஸ்டாலினுக்கும் சொம்படிக்க பண்ணுப்பா இல்லை கலைஞருக்கு வந்து நீ பண்ணாமல் வச்சிரு, அதுக்கடுத்து வந்து பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இவங்க பேசுகிறாங்க பாருங்க. கமல் சாரோட இந்தியன் 2 மிகப்பெரிய ஒரு ஃபெயில் ஆனதுக்கு காரணமே இவங்களுடைய இந்த பிஜேபியோடைய அஜெண்டா தான். கண்டிப்பாக நீங்கள் அனுபவிப்பீங்கடா ஒரு நாள் அப்படின்ற மாதிரி தான் சொல்லி ஆகணும். அடுத்து கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் ஆக்டர் ஆயிருந்தார் அப்படின்னா என்னைக்கோ அவர் வந்து ஒரு குவாலிட்டியான ஒரு படம் பண்ணும் அப்படின்றத நினைக்காம வெறும் காசு தான் அடிச்சு தூக்கி போடலாம் அப்படின்ற மாதிரி பண்ணியிருந்தாருன்னா ரஜினிகாந்த் அப்படின்றவன் ஆள் அடையாளம் தெரியாமல் போயிருப்பான். ஆனால் நோ மசாலா, மசாலா பண்ணுறதுக்கு 1000 பேர் இருப்பேன். ஆனால் ஒரு குளோபல் சினிமா பண்ணுறதுக்கு நம்மள மாதிரி ஒரு ஆள் வேணும் அப்படின்றத இறங்கி சொல்லி அடித்த கில்லி மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குளோபல் ஸ்டாராக, ஒரு ஃபஸ்ட்டு பேன் இண்டியன் ஸ்டாராக, ஒரு ஃபினாமினாக உருவெடுக்கிறதுக்கு அது கமல் சாரோடைய பயங்கரமான எஃபர்ட் தான் காரணம் அப்படிங்கிறத நான் இங்கே வந்து ஓப்பனாக சொல்லிக்கிறேன். அடுத்து தளபதி 69 KH233 நம்ம சொல்லியிருந்தோம் ஏற்கனவே. இது வந்து ஃபுல் ஃப்ளெஜ்டு பாலிட்டிக்கல் ஃபிலிம் வந்து கண்டிப்பாக கிடையாது. ஒரு சில சீக்வன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பாலிட்டிக்ஸ் வந்து பேசும். ஆனால் கமல் சாரோடைய ஸ்கிரிப்ட் தான் இது ஆக்சுவலாக, சரிங்களா? அதை தான் வினோத் டெவலப் பண்ணி வச்சுருந்தாரு. அதுக்கு நம்ம விஜய் அவர்களுக்கு ஓகேன்னு சொல்லிட்டாரு கமல் சார், அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லைன்ட்டு, சரிங்களா? ஆனால் இங்கே எப்படி பின்வாங்கப்பட்டது அப்படின்னா, கமல் சார் வந்து திருப்பி திருப்பி அது கரெக்ஷன் சொல்லிட்டு இருந்தனால சார் நான் விலகிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் விலகிட்டார். இப்போது அந்த 69க்கு கமல் சாருடைய இன்புட்டும் இருக்கும், ஹெச் வினோத் அவர்களுடைய ரைட்டிங்கும் இருக்கும். ஸோ வேற மாதிரி படம் வந்து பார்த்தீங்கன்னா ஆக போகுது அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. இன்னொரு ஒரு பிளான் என்னென்னா, கமல் சாரை ஒரு சிறப்பு தோற்றத்தில் நடிக்க வைக்கவும் வந்து ஒரு பிளான்ஸ் வந்து இருக்குது அப்படிங்கிற நம்ம ஏற்கனவே ஒரு விஷயம் வந்து பேசியிருக்கோம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்ட்டு. அடுத்து இந்தியன் 2 கான்செப்ட் வந்து அவுடேட் ஆகிடுச்சு, இந்த படம்லாம் முடிஞ்சு போச்சு அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட பேர் பேசிகிட்டு இருந்தாலும், ஒரு பக்கம் நெகட்டிவ் ரிவ்யூஸ் வந்து வந்துட்டு இருந்தாலும், இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கேம், அது நம்ம கமல் சாரும் சங்கர் சாரும் சேர்ந்து காட்டின ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, மிகப்பெரிய ஒரு ஊழல். மக்களாக சேர்ந்து திருந்தாதான் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அதற்கான அடுத்த லெவலுக்கு போகுங்கிறதுக்கு இப்போ ஒரு விஷயம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, செத்தவனுக்கே திருப்பி செத்தான் திருப்பி செத்துட்டான் அப்படின்ற மாதிரி 25 கோடி வரைக்கும் அவனை சாவடித்து லஞ்சம் வாங்கியிருக்காங்க. இப்போ ஒருத்தன் இறக்குறான்னு வைங்களேன், அவனுக்கு ஒரு வர காசுக்கு இன்னொரு தடவை வந்து இறந்துட்டான் அப்படின்னு சொல்லி அவனே வந்து இது பண்ணி அவனுக்கு வந்து கமிஷன் கொடுத்து அரசு அதிகாரிகளுக்கு அவனுக்கு பாதி இவனுக்கு பாதி அப்ளை பண்ணுறவனுக்கு. ஸோ திருப்பி அந்த குரூப்பு குடும்பத்துக்குள்ளே இருக்கவனுக்கு திருப்பி அப்ளை கொடுக்குறான்ல, அவனுக்கு ஒரு பங்கு. இந்த மாதிரிலாம் வந்து பண்ணிகிட்டு இருந்திருக்கானுங்க. ஸோ எப்படிலாம் வந்து பண்ணியிருக்கானுங்க பாருங்கள். இதுக்கு வந்து இந்தியன் 2 காசு அவுடேட்டுன்னு எப்படி சொல்ல முடியும்? கரண்டான ஸ்கேம் தானே போட்டு காமிச்சிருக்காங்க அப்படிங்கிறது தான். அடுத்து என்னதான் ட்ரோல்ஸ் வந்து நெகட்டிவ் ரிவ்யூஸ் வந்தாலும் இந்தியன் 2 நெட்ஃப்ளிக்ஸில் டாப் 1 பை கண்ட்ரி சர்ச். ஆனால் இவங்க இப்படி பேசியே 200 கோடி கலெக்ஷன் பண்ணி நெட்ஃப்ளிக்ஸில் வியாபாரமாகி இந்த படத்துக்கே இப்படி ஓட்டுறாங்கன்னா, படம் தேட்டரில் காணாமல் போய் நெட்ஃப்ளிக்ஸோ இல்லை எந்த ஒரு சிம்பிளான ஒரு ஆஹா தமிழில் கூட வாங்க ஆள் இல்லாமல் ஒரு படம்னா லாலசலாம் தான். அப்படிப்பட்ட படத்தை வச்சுக்கிட்டு ஒரு சென்ஸாக என்ன சொல்கிறது, ஹிஸ்டாரிக்கல் ஃபிலிமை வச்சுட்டு இவங்க வந்து பேசுகிறதெல்லாம் அநியாயமாக இருக்குது அப்படிங்கிறது தான் பார்க்க முடியுது. அடுத்து பிக் பாஸ் தமிழ் ரொம்ப பதற்றமாக இருக்காங்க. ஏன்னா போஸ்ட் யார் அப்படிங்கிறது இன்னும் முடிவு பண்ணல. ப்ரொமோ ஷூட்டுக்கு ரெடி பண்ணியிருக்காங்க. விஜய் சேதுபதி வந்து கடைசி நேரத்தில் கை விரிச்சிட்டாப்புல. இப்போ நயன்தாராட்ட கேட்டால் அது என்னமோ 135 கோடி ரூபாய்க்கு என்னமோ அடுத்து கிழிக்கிற மாதிரி சம்பளம் வந்து கமல் சாரோட 5 கோடி ரூபா அதிகம் கேட்டிருக்கு போல தெரியுது. ஆனால் என்ன பண்ண முடியாமல் குழப்பத்தில் இருக்காங்களாம். ஸோ என்ன பண்ணுறதுன்னு அவங்களுக்கும் தெரியல.
விஜய் டிவிக்கும் தெரில போல தெரியுது. ஸோ கடைசியாக கமல் சார் பக்கம் வருவாங்களா அப்படிங்கிறது தெரில. ஆனால் வந்துடாதீங்கடா, கமல் சாரை விட்டுருங்க, அவர் அவருடைய பாதையில் போயிட்டுருக்காரு. திருப்பியும் வந்து சார் நீங்கள் தான் அப்படின்ற மாதிரி வந்துடாதீங்க அப்படிங்கிறதுனா, அதை ஈஸியாக சொல்லணும்னா அதை நடத்துவதற்கு எந்த கொம்பனாலும் முடியாது அவர் அளவுக்கு அப்படிங்கிறது தான். அடுத்து கோபி சுதாகர் பார்த்தீங்களா, கமல் சார் ஃபேன்ஸ் போட்டு அடித்து அடுக்கி இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாஸ் என்னாச்சு அப்படின்ற மாதிரி ரெண்டு பேர் வந்து ஒரு வீடியோ போட்டாங்க. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா இன்னொரு திருடன் அவன் இந்த A2D அப்படின்னு சொல்லிட்டு அவன் சேனலில் உட்காந்துட்டு அவன் என்னமோ பிரியாணி மேனை எக்ஸ்போஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஊன்னா இதில் வந்து அவங்கள பேச வச்சு இவன் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேன். டேய் நீ ஏன்டா வேடிக்கை பார்க்க போன அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு. ஏதாவது கேள்வி கேட்கணும் குறுக்க, என்னம்மா இப்படி பேசுறீங்கன்னு சொல்லி ஏதாவது கேட்கணும். இவன் வந்து கதை கேட்குற மாதிரி ஏன் அப்படியா அப்படின்னு மாதிரி கேட்டுட்டு இருக்கேன் உட்காந்து. சரி அப்படி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, என்னமோ லாயர் வச்சாங்களாம், அந்த காசை வேற எங்கேயோ போட்டாங்களாம், அதை திருப்பி தந்துருவாங்களாம். சரியா, மக்கள் ஏமாத்திரமே மாட்டாங்களாம். அதுவும் அந்த மூஞ்ச பாருங்களேன், கோபி சுதாகர் மூஞ்சி தெரியுது, பொய் மூஞ்ச பார்த்தாலே தெரியுது, புழு நீ புழுகுறீங்களா பொய் மூட்டை அப்படின்ற மாதிரி இவனுக்கு வந்து பேசுகிறானுங்க. அப்படி மூஞ்சி வச்சுட்டு நாங்களும் காசை அப்படின்ட்டு அந்த, அதாவது ஒருத்தன் உண்மை பேசுறானா பொய் பேசுறானா அப்படின்றத ஒரு பாடி லாங்குவேஜை வச்சு ஈஸியாக வந்து கணிக்க முடியும். இவங்களுடைய பாடி லாங்குவேஜ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டேய் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, படம் ரிலீஸ்க்கு முன்னாடி அதான் ரிலீஸ் பண்ண முடியலடா, என்னத்த பிடிச்சிங்க நீங்கள், அந்த படம் என்ன ஆச்சுங்கிற கேள்வி இது வரைக்கும் வந்து ரிலீஸ்க்கு முன்னாடி நாங்கள் வந்து எல்லாம் எழுதி வச்சுருக்காங்களாம். சுதாகர் சொல்கிறான், எல்லாம் எழுதி வச்சுருக்கோம், நாங்கள் கரெக்டாக வந்து கொடுத்துருவோமா, கிழிச்சிங்க நீங்கள் கொடுத்து அப்படின்ற மாதிரி தான். அதுவும் நம்பி மக்கள் நம்பி கொடுத்தீங்க பாருங்களேன், அவங்களை நம்பி அந்த ஃப்ராடு பேர் இல்லை, அதனால் அதுதான் மோசம். இதில் இவங்களுக்கு ஃபிலிம் ரிவ்யூ ஒரு கேடு, இந்தியன் 2 வந்து ட்ரோல் பண்ணுறானுங்களாம் மூதேவிங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. பேச்சா பாரு. அப்புறம் KH237 படம் முடிஞ்சவொடனே லோகேஷ் அவர்களுடைய இயக்கத்தில் விக்ரம் ஆரம்பிக்க போகுது அப்படிங்கிற ஒரு தகவல் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் படம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம் திருப்பி வரார், மீண்டும் வரார் அப்படின்றது விக்ரம் ரிட்டர்ன்ஸ் அப்படின்ற மாதிரி வச்சிடலாமான்ற மாதிரி டிஸ்கஷன் போயிட்டு இருக்கான். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். தக் லைஃப் பொறுத்த வரைக்கும் 90% கம்ப்ளீட் ஆயிடுச்சு போல. எஸ்டிஆர் போர்ஷன் இன்னும் 10% தான் இருக்கான். மும்பை அண்ட் கோவாவில் செம ஆக்ஷன் சீக்வன்ஸ் 3 நாள் தொடர்ந்து படமாக்கப்பட்டிருக்கு. அப்புறம் இன்னொரு முக்கியமான ஒரு அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபாரின் லொக்கேஷன் இன்னும் கொஞ்சம் ஷூட் இருக்கு போல தெரியுது. இந்த கிளைமேட்டு வெதர் கண்டிஷன்ஸ்லாம் கொஞ்சம் ஸ்ட்ரீம்லைன் ஆன பிறகு நம்ம கண்டிப்பாக பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி மணிரத்னம் வந்து சொல்லியிருக்காராம். ஸோ அது வந்து ஸ்ட்ரீம்லைன் அழகாக போயிட்டுருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? அடுத்து இந்த இந்தியன் 2 உடைய பட்ஜெட் எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பஞ்சாயத்து போயிட்டு இருந்துச்சு. ஒருத்தன் என்னடா நான் 300ன்றான், ஒருத்தன் 400ன்றான், ஒருத்தன் 600ன்றான். சவுத் இந்தியன் ஃபிலிம் சேம்பர்லேருந்து அந்த பிரசிடென்ட் பேசியிருக்காங்க. டேய் ஏன்டா அப்படி உருட்டுறீங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. எனக்கு தெரிஞ்சு 2 பார்ட்டும் சேர்த்து மொத்தமாக 400 கோடி தான் சொல்லியிருந்தாங்க. இவங்க என்னமோ சும்மா இஷ்டத்துக்கு சங்கர் சொன்னார் அது சொன்னான்னு சொல்லி அடிச்சு விட்டுருக்கானுங்க அப்படிங்கிறது தான். அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை, நம்பாதீர்கள் அப்படிங்கிறத சொல்லிக்கலாம். ஓகேவா? ஸோ வேட்டையன் கடைசி ரிலீஸ் டேட் வந்து அறிவிச்சிட்டாங்க. ஸோ கமல் சார்ட்ட பெர்மிஷன் கேட்டாங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னா மணிரத்னம் வந்து டிசம்பர் இல்லை ஜனவரி தான் பிளான் பண்ணுறேன்னொன்னே, ஐயோ அப்போ இறங்கினா இவர்கிட்ட போய் அடி வாங்குறதுக்கு நம்ம இங்கே சூர்யா கிட்ட அடி வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு 10ஆம் தேதி அறிவிச்சிட்டாங்க போல தெரியுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அப்புறம் பா ரஞ்சித்தை ஒரு ப்ரொடியூசர் வந்து சொல்லியிருக்காரு, ஒரு பெரிய ஹீரோ எனக்கு இருக்குது கால் ஷீட்டு, நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, யாரா அந்த பெரிய ஹீரோங்கிற மாதிரி நான் வந்து யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி அவர் பேசியிருக்காரு. ஸோ அந்த பெரிய ஹீரோ கமல் சாராக இருக்குமோ? ஏன்னா பா ரஞ்சித் அவர்கள் ஒரு படம் வச்சுருந்தேன், அது வந்து நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருந்தார். ஸோ கமல் சார்கிட்ட டிஸ்கஷன்லாம் போயிட்டு இருந்துச்சு. ஒருவேளை அந்த இது ஒருவேளை ப்ராசஸ் த்ரூ ஆகுதா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்தால் பார்க்கணும். அடுத்து இந்தியன் 3 பொறுத்த வரைக்கும் இப்போ வரைக்குமே இன்னும் வந்து ஒரு ஒர்க்கும் வந்து ஆரம்பிக்கலை. எடிட்டிங் மட்டும் அப்பப்போ சங்கர் சார் வந்து பார்த்துட்டு இருக்காராம். ஸோ ஷூட்டிங் எல்லாம் வந்து அடுத்த வருஷம் தான். அது மட்டும் இல்லாமல் அந்த 10 நாள் ஷூட் முடிச்சுட்டு அதுக்கடுத்து ஃபாஸ்ட்டாக உட்காந்துடலாம். இப்போ கேம் சேஞ்சருக்காக சங்கர் சார் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காரு. அந்த படம் வந்து பேசினாதான் பேசப்பட்டாதான் இந்தியன் 3 அடுத்து வந்து அவருக்கு வந்து ஒரு ஸ்டாண்ட் வந்து கொடுக்கும் அப்படின்றா அதில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இந்தியன் 3 ரிலீஸ் டேட் வந்து ஆகஸ்ட் 15ஆம் தேதி அவங்க வந்து பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் வந்து நமக்கு வந்து தெரியுது. அடுத்து நானி ஒரு சீன் சொல்லியிருந்தார் தெரியுமா, ஆக்டர் நானி. ஆக்சுவலாக கமல் சார் வந்து தூக்கத்தில் எழுந்து விருமாண்டியில் கோர்ட் சீனில் அது பார்க்குறப்ப அவர் வந்து ரொம்ப டயர்டாக இருப்பார். தூக்கத்துலேருந்து ஒருத்தன் ஏஞ்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருப்பாருன்ட்டு அதை பார்த்தாங்க. நான் ஆக்சுவலாக நான் வந்து அதை ரொம்ப நோட் பண்ணல, பட் நானே அந்தளவுக்கு நோட் பண்ணியிருக்காரு. ஏன்னா ஏஞ்சி அவர் கொடுக்குற ரியாக்ஷன்லாம் பார்க்கணுமே. நம்ம திடீர்னு ஏஞ்சா என்ன பண்ணுவோம், உட்காந்துட்டு அப்படியே பார்ப்போம், பேந்த பேந்த முழிப்போம். அப்புறம் வந்து ட்ரையாக இருக்குன்றதுக்காக இப்படிலாம் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி எக்ஸாக்டாக அந்த மனுஷன் வந்து பண்ணியிருக்காருங்க. உலக நாயகன்னா உலக நாயகன் தானே அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். பாய்.